Hi friends, இந்த வீடியோவில் Suruli Falls பற்றி பார்க்க போகிறோம். இதுதான் பார்க்கிங் ஏரியா. நிறைய பொம்மை கடையும் ஸ்நாக்ஸ் கடையும் இருந்துச்சு. இப்போ என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். Falls timing eight A M to four P M.
Forest department கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் எழுதி போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள்.
இதான் டிக்கெட் கவுண்டர். இதான் டிக்கெட் ரேட்.
கிட்ஸுக்கு டுவெண்ட்டி ருபீஸ், பெரிய ஆளுங்களுக்கு தேர்ட்டி ருபீஸ்.
கேமராவுக்கு தனியாக டிக்கெட் எடுக்கணும்.
டிக்கெட் கவுண்டருக்கு ஏத்தாப்புல கிட்ஸ் பார்க் இருக்கு. என்ட்ரன்ஸ்லேருந்து ஃபால்ஸுக்கு ஃபைவ் டு சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ் நடக்கணும். நடக்க முடியாதவங்களுக்கு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஒரு வேன் அரேஞ்ச் பண்ணியிருக்கு. அதுக்கு தனியாக டிக்கெட் எடுக்கணும். நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு ஹாஃப் டிஸ்டன்ஸ்லையே இப்போ இந்த ஃபால்ஸ்லேருந்து வர தண்ணியெல்லாம் இருந்துச்சு. ஃபால்ஸில் குளிக்க பயப்படுறவங்களாம் இந்த தண்ணியிலே உட்காந்து குளிச்சிட்டாங்க. இங்கேயும் ஜாலியாக தான் இருந்துச்சு. நாங்கள் ஜனவரி மந்த்து போனோம். தண்ணி சூப்பராக இருந்துச்சு.
நிறையா மங்கீஸ் இருந்துச்சு. பேபி மங்கீஸ் கூட இருந்துச்சு. ஓ, யாரும் ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு போகாதீங்க. அங்கே குடிக்கிற தண்ணி இல்லை. ஸோ பாட்டிலில் தண்ணி எடுத்துட்டு போயிடுங்க. அங்கங்கே டாய்லெட் இருக்கு. நிறையா பேம்பூ ட்ரீஸ் இருந்துச்சு. வேண்டாம்னா ஒரே ஒரு மாதிரி தான் இருக்கு. ஸோ கியூ ரொம்ப பெருசாக இருக்கும். இந்த ஸ்டெப்ஸை மட்டும் ஏன்னா ஃபால்ஸ் வந்துடும். அதான் மேகமலையிலேருந்து வர ஃபுல்லி ஃபால்ஸ்.
நல்ல கூட்டம்.
நாங்கள் குளிச்சாச்சு. நீங்கள் எப்போ போகிறீங்க? Suruli Falls பக்கத்துலேயே நிறைய கிரேப்ஸ் தோட்டம் இருக்கும். அதில் கண்டிப்பாக ஒன்று விசிட் பண்ணுங்க. ஃப்ரெஷ்ஷாகவும் சீப்பாகவும் கிரேப்ஸ் கிடைக்கும். Suruli Falls பக்கத்தில் இன்னொரு major attraction Kodilingam temple. Time இருந்தால் கண்டிப்பாக அங்கேயும் போயிட்டு வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Please subscribe SmartyCutey. Bye bye.